ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவருளால Kaala ragasiyam பதிவேட்டில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் சனீஸ்வர பகவான் வக்கரகதி சஞ்சாரம். அந்த காலத்தில் நம்ம பண்ணக்கூடிய வழிபாடுகள், பூஜை முறைகள், இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கும் குருவருளால். அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சனீஸ்வர பகவான் இந்த குரோதி ஆண்டோட இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை நள்ளிரவில், அதாவது மிட் நைட் அந்த நேரத்தில் வக்கரகதி சஞ்சாரம் கொள்கிறாரு. ஸோ இதிலிருந்து ஒரு 3 4 5 மாதங்கள் கிட்டத்தட்ட வச்சுங்களேன் வக்ர சஞ்சாரத்தில் இருப்பார். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பஞ்சாங்கத்தில் இப்படி போட்டிருந்தாலும் பொதுவாகவே ஒரு சில கிரகங்களோட பெயர்ச்சி அண்டு இந்த மாதிரி சில விளைவுகள் நிகழ்வுகள் நடக்கிறச்சே அதோட விளைவுகள் வந்து ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். ஸோ அதன்படி பார்த்தாச்சுன்னா இந்த 7-2 சொல்லக்கூடிய விஷயம் அந்த காலம், அதாவது யாருக்குன்ட்டீங்க பார்த்துட்டிங்கன்னா இந்த கும்பம் அண்டு மீன ராசி, இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் அதோட வீரியம் விளைவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நிச்சயமாக. இங்கே ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, அதை லக்னமாக கொண்டவங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். அதில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி முதல்ல சனீஸ்வர பகவானை வந்து கண்டாலே அஞ்சுறது, ஒரு பேரை சொல்லி திட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நிச்சயமாக நம்ம செய்யவே கூடாது வாழ்க்கையில். ஏன்னா ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரு மகத்தான நவகிரக தேவர் அது சனீஸ்வர பகவான். வாத்தியார் வந்து சனீஸ்வர பகவானுக்கு ஒரு விசேஷமான பேரே கொடுத்துருக்காரு, வள்ளல் சனீஸ்வர பகவான். ஏன்னா அவர் கொடுத்தா அதை தடுக்கிறதுக்கு ஆளே இல்லையா, அவ்வளோ கொடுப்பாங்களாம். அதாவது ஏனைய கிரகங்கள் கொடுப்பதை காட்டிலும் அதிகமாக கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு விசேஷமான ஒரு மூர்த்தி, நவகிரக மூர்த்தி சனீஸ்வரர். சரி, என்ன இப்போ நாம் பார்க்கலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, பொதுவாகவே சுவாமி வக்ரம் அப்படி ஆயிடுறாரு வச்சுங்களேன். பொதுவாகவே எல்லா கிரகங்களுமே வக்ரமாகும் போது தன்னோட வாழ்க்கையில் அவங்கவுங்க அந்தந்த காலகட்டத்தில் இந்த தசாபுத்தியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி அவங்க கோச்சாரத்தில், அவங்க ஜாதகத்தில் கோச்சாரத்தில் சுவாமி எங்கேருந்து வக்ரம் ஆகுறாரு, அதற்கேற்ற விளைவுகள் நிச்சயமாக வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்தே தீரணும். அவங்க அதை ஃபீல் பண்ணாலும் ஃபீல் பண்ணாமல் போனாலும் கண்டிப்பாக அந்த நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கும், நடக்கும். ஸோ அதன்படி இதில் சனீஸ்வரர் ரொம்ப அதிமுக்கியமாக இருக்கார். Because என்னன்னா இவர் வந்து கர்மகாரகன் காலபுருஷ தத்துவப்படி இல்லையா. அப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம பண்ண கர்மங்களெல்லாம் எடுத்து இதெல்லாம் நீ பண்ணியிருக்கிறப்பான்ட்டு எடுத்து காட்டக்கூடிய காலம்தான் இந்த வக்கரகதி காலம்.
ஸோ அதை நாம் கண்டிப்பாக வந்து யோசிக்கணும். ஏன்னா சனீஸ்வரர் தான் நம்மளை இப்படி படுத்திட்டாரு, நம்மளை இவ்வளோ அலைச்சல் உண்டு பண்ணிட்டாரு, கஷ்டப்படுத்திட்டாருன்னு நினைக்கவே கூடாது. சுவாமி என்ன பண்ணுறாருன்னு நம்ம இது காலம் பண்ணோம் பாருங்க, நம்ம அறியாமையால் தான் பண்ணியிருப்போம் மோஸ்ட்லி. ஏன்னா நம்ம அடியார்கள், ஆன்மீக சிந்தனையாளர்கள் யாருமே வந்து அறிந்து எந்த விதமான பாவகாரியங்கள் நிச்சயமாக பண்ண மாட்டீங்க. பட் அறியாமையால் பண்ணுறது, அப்புறம் இந்த தர்ம சிந்தனையே இல்லாமல் நித்தியப்படி வாழ்க்கையை ஓட்டிடுறது, இதெல்லாம் சேர்ந்துட்டே ஒரு வகையில் அப்படியே கர்மமாக அப்படியே சேர்ந்து சேர்ந்து வந்து ஒரு பெரிய மூட்டையாக இருக்கும். அந்த மூட்டையை வந்து காண்பிக்கக்கூடிய காலம்தான் இந்த வக்கரகதி காலம். அதுலேயும் குறிப்பாக சனீஸ்வரர் வக்கரகதி காலம். ஸோ அப்போ நம்ம அதை எப்படி பார்க்குறோன்னா, நம்மளோட துன்பமாக, நம்மளோட வேதனைகளாக, நிறைய தடைகள், இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். சரி, இதுக்கு ஏதாவது ஒரு வழியை கூடியம்பா அப்படின்ட்டு தான் யோசிப்போம். மோஸ்ட்லி வாத்தியார் மாதிரி பெரியவங்க, சித்தர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, எதையுமே வந்து நம்ம பண்ணதுன்ட்டு தெரிஞ்சுட்டு அதை ஏற்று அனுபவிக்க தயாராக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை ஏற்று அனுபவிக்கிறோன்னா அப்புறம் எதுக்குப்பா இவரெல்லாம் நம்ம போய் பூஜை பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வந்துடும் இல்லையா? கரெக்டு தான். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, சனீஸ்வர பகவான் மந்தன்ட்டு ஒரு பேர் இருக்கு அவருக்கு, சுவாமிக்கு. ஏன்னா ரொம்ப மெதுவாக போகிறாரு, மெதுவாக ஊர்ந்து செல்வாருன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, பல பேரோட வல்வினைகளை சுவாமி தானே ஏற்றுண்டு அந்த வலி, அந்த பாரத்தால தான் பொதுவாக சுவாமி அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்காராம். நித்தியப்படியே அவரை யாரெல்லாம் சரணாகதி அடைகிறாங்களோ, தர்ம காரியங்களை தங்களை ஈடுபடுத்திக்கிறாங்களோ, குரு வழியில செல்றாங்களோ, அவங்களோட கர்ம வினைகளை பாதி அவங்களுக்கு துன்பமாக கொடுத்து மீதியை சுவாமியே ஏற்றுக்கு அனுபவிச்சுட்டு இருக்காராம். ஸோ அதனால தான் அவர் அந்த மாதிரி ஒரு ரொம்ப இருக்க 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 அந்த மாதிரி பாரம் ஏற ஏற அவர் ஸ்லோவாக போகிறாரு அப்படின்ற ஒரு ஆன்மீக செய்தியே ஒன்று உண்டு. சரி, ஓகே, நம்ம இப்போ விஷயத்துக்கு வந்துடும். வக்ரகதி காலத்தில் பொதுவாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன, வாத்தியார் சொல்கிற விஷயங்கள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நித்தியப்படிய கோகாரி சித்தர்ன்ட்டு ஒரு விசேஷமான சித்தர். இவர் காக்கை குலத்துக்கு வந்து இவர் ஒரு லீடர், அதாவது குருநாதர் மாதிரி. ஏன்னா சனிபரணி சித்தர் போல இவரும் ஒரு விசேஷமான சித்தர், காக்கை குலங்களுக்கு குரு. இந்த கோகாரி சித்தருக்கு நித்தியப்படியே இந்த சுவாமி வக்ரகதி காலத்தில் இருக்கார்ல, சனீஸ்வர பகவான் வக்ரகதி காலத்தில் இருக்கும்போது இந்த கோகாரி சித்தருக்கு நித்தியப்படியே அர்க்கியம் கொடுக்கணும். குறிப்பாக கண்டிப்பாக செய்ய வேண்டியவங்க யாரு பார்த்தாச்சுன்னா கும்பராசிக்காரங்களும் மீனராசிக்காரங்களும் கண்டிப்பாக பண்ணணும். அஷ்டமன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களும் நிச்சயமாக பண்ணலாம். அதோட பார்த்துட்டிங்கன்னா இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த மாதிரி சுவாமியோட கர்மா சார்ந்தவங்களும் நிச்சயமாக பண்ணலாம். அதோட சுவாமியோட திருநட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதிகாரங்களும் பண்ணலாம்.
என்னப்பா கிட்டத்தட்ட எல்லாருமே பண்ணணுமானா கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஆனால் இவங்க அந்த குறிப்பாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களோட ரொம்ப எப்படி சொல்கிறதுனா வரக்கூடிய அந்த பெரிய பெரிய பிரச்சனைகளெல்லாம் ரொம்ப ஈஸியாக இவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அனுகிரகம் இந்த குகாரி சித்தர் பண்ணுவார். ஃபஸ்ட்டு ஒன்று இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டாவது, இந்த பூஜைகள்ன்ட்டு எடுத்துக்கிறச்சே என்னென்னா, பொதுவாகவே வக்ரகதி காலம்ன்றதை எப்படி வாத்தியார் குறிப்பிடுறாருன்னா, ஒரு கிரகத்தை பிரீத்தி அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரீத்தி மீன்ஸ் என்னென்னா அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துறது, மகிழ்விக்கிறது. அந்த கிரகத்தை மகிழ்விக்கக்கூடிய காலம் எது பார்த்துட்டிங்கன்னா இந்த வக்ரகதி காலம். எல்லா கிரகமும் ஒரு இப்போ புத பகவானை நீங்கள் பிரீத்தி பண்ணணும்னா அந்த வக்ர காலத்தில் பண்ணலாம். குரு பகவானை ரொம்ப பிரீத்தி பண்ணணும்னா அவரோட வக்ரகதி காலத்தில் பண்ணலாம். ரொம்ப சீக்கிரமாக பலன் கிடைக்குமா. ஸோ அதுபோல் இந்த சனீஸ்வரர் பகவானையும் பிரீத்தி பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான காலமாக இதை எடுத்துட்டு இந்த 3-4 மாதங்கள் நிச்சயமாக அவரோட வழிபாடுகளில் வந்து அதிகமாக ஈடுபடுத்திக்கிறது நம்மளை ரொம்ப பெரிய அனுகிரகம். ஏன்னா இவர் பாருங்க, காலபுருஷ தத்துவப்படி 10, 11க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஏன்னா ஒருத்தங்களோட இன்னைக்கு வாழ்க்கையே ஜீவனம்னு சொல்லக்கூடிய ஏதேனும் ஒரு உத்தியோகம், ஏதேனும் ஒரு வேலையை நம்பி தான் இருக்குது. ஸோ அது இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையே நல்லா நடக்கும். அதுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய ஒரு சுவாமி ஒரு சனீஸ்வர பகவான். அதனால் இவரோட அனுகிரக ஆசி நிச்சயமாக தேவை. சரி, அதே மாதிரி இந்த வக்ரகதி காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, இப்போ பொதுவாகவே சுவாமி சனீஸ்வர பகவான் கிழக்கே இருந்து மேற்க பார்ப்பார். இதுதான் அவரோட திசை வச்சிங்களேன், கிழக்கே இருந்து மேற்க பார்ப்பார். ஆனால் வக்ர காலத்தில் அவர் என்னன்னா மேற்கே இருந்து கிழக்க பார்க்குற மூர்த்தியா எங்கெல்லாம் இருக்கிறாரு பார்த்துங்க. உதாரணத்துக்கு இப்போ பார்த்துட்டிங்கன்னா சென்னை அருகாமையில் பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கிழக்க நோக்கி இருக்கக்கூடியவர். அதே மாதிரி திருப்போரூர்லேயும் அந்த மாதிரி கிழக்கு நோக்கி தான் சுவாமி இருக்காங்க. இந்த மாதிரி சில இடங்கள்லாம் சுவாமி கிழக்கு நோக்கி இருப்பாங்க. இவங்களெல்லாம் வந்து வக்ரகதி காலத்தில் சஞ்சாரம், அதாவது வந்து அவங்களோட நேரான திசையிலேருந்து திரும்பி நிற்கிற திசை தான் பொதுவாகவே வக்ரம். அதில் வந்து இந்த வக்ரகதி காலத்தில் இந்த மாதிரி இவங்க திரும்பி இந்த மாதிரி கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய சனீஸ்வரர்களை நீங்கள் நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப பெரிய அனுகிரகத்தை நிச்சயமாக பெற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய விஷயத்தை நாம் ஞாபகப்படுத்திக்கணும். வாத்தியார் அதையும் நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, சுவாமி வந்து நமக்கு நிறைய துன்பங்களை தராரு. அவரோட காலத்தில் தான் நம்ம இப்படி மாட்டிக்கிறோம், ஏழரையில் அஷ்டமத்தில் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் வச்சுங்களேன். சுவாமி ஏன் இப்படி பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் கர்ம வினையை பரிபாலனம் பண்ணுறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, சுவாமிக்கு ஒரு பேர் உண்டு, ஆயுள் காரகன். இவரோட முக்கியமான வேலையே என்னன்னா, எவ்வளோ பெரிய காருண்யமூர்த்தி பாருங்களேன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம இந்த மாதிரி நம்மளை அறியாமையால் சேர்த்து வச்சுட்டே தர்மம் சிந்தனை இல்லாமல் நிறைய கர்மத்தை சேர்த்துட்டே போயிட்டே இருக்கோம்னா, அது என்ன பண்ணுன்னா நம்மளோட ஆயில வந்து ஏதேனும் ஒரு வகையில் வழியில் பங்கம் பண்ணிடும். ஆயில் பங்கம் மீன்ஸ் என்னன்னா, இந்த துர்மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ஸோ அந்த மாதிரி எதுவும் ஏற்படக்கூடாதுன்றதுக்காகவே சுவாமி ஆயுள்காரகன் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி காலங்களில் அந்த வல்வினையை வந்து நமக்கு திருப்பி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம துன்பமாக நிறைய பேர் யோசிப்பாங்க, இப்படிலாம் துன்பம் படுறதுக்கு நான் ஏன் இருக்கிறேன்ட்டு மனசில் நினைக்கலாம், சொல்லலாம். பட் ஆனால் மரணன்றது அதை விட ஒரு பெரிய விஷயங்க. ஸோ அதனால் மரணத்தை தவிர்ப்பதற்காகவே சுவாமி இப்படியெல்லாம் நமக்கு அனுகிரகம் பண்ணுறாரு. அப்பேற்பட்ட ஒரு காருண்யமூர்த்தி தான் இந்த சனீஸ்வரமூர்த்தி. அதனால் வந்து இவரோட வழிபாடு இந்த 3 மாதங்களுக்கு, 3-4 மாதங்களுக்கு கண்டிப்பாக அதிகப்படுத்திக்கங்க. அது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை சார்ந்தவங்க எல்லாருக்குமே வந்து சுவாமி ஒரு பெரிய அனுகிரகம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். நிறைய சுவாமிக்கு பிடிச்ச விஷயங்களே தர்மம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். என்னெல்லாம் உங்களால் முடியும் ஒரு கோயில்களுக்கு செய்யக்கூடிய கைங்கரியம் ஆகட்டும், குறிப்பாக ஊனமுற்றவங்கள் அண்டு வந்து இந்த ரொம்ப லோன்ட்டு சொல்கிற மாதிரி அடிமட்ட பணியில் இருக்கிறாங்க இல்லையா, அந்த உத்தமமான பணியாளர்களுக்கெல்லாம் நமக்கு தேவையான, அவங்களுக்கு தேவையானது என்ன, உணவு, உடை, சம்திங் ஏதாவது பண்ணுறதெல்லாம் சுவாமியை கொஞ்சம் பிரீத்தி பண்ணும். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த 4 மாதம் சுவாமியை நம்ம எந்த அளவுக்கு பிரீத்தி பண்ணி சந்தோஷப்படுத்துகிறோமோ அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாமே நமக்கு சிறப்பாக அமையும் குருவர்களால். ஓம்.